ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து சேனல்டு மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கிற ஒரு நபர் உங்ககிட்ட என்ன சொல்ல வர்றாங்க, ஐ மீன் அவங்க வந்து சொல்லாமல் இருக்கலாம், அவங்களுடைய மனஸ் மனசுலேருந்து சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து கார்ட்ஸ் மூலயமா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பைல் வந்து இந்த அழகான ஒரு கீ செயின், ஒரு ஸ்மைலி கீ செயின். அப்புறம் செகண்ட் பைல் வந்து இந்த மேஜிக் வான்ஸ். அப்புறம் தேர்ட் பைல் வந்து இந்த ஹலோ கிட்டியோடைய கீ செயின். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் என்ன சொல்ல, ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து டேரோ ரீடிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் போடுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து எனக்கு கல்யாணம் ஆக போகுது, நான் வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு போயிட்டு அந்த மாதிரி வர்ற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே ஷிஃப்ட் பண்ணுறதுனால என்கிட்ட இருக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. வெட்டிங் ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து ஒரு பக்கமாக போயிட்டு இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போ போட ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாவது டாபிக் வேணும் இல்லை சப்ளிமினல் வேணும் அப்படின்னா நீங்கள் கேளுங்க. சப்ளிமினல் எல்லாமே வந்து போடலாம். இல்லை மேனிஃபெஸ்டேஷன் வீடியோ, இது எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்டு வைங்க. டேரோ தவிர நம்ம வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும், இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நமக்கு போட்டு வைங்க. நான் அதுக்கு வந்து வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு டேரோ தவிர மித்தது வந்து போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பர்சனல் ரீடிங்ஸ் வந்து ஓப்பனாக தான் இருக்குது. என்னுடைய வெட்டிங் வந்து நவம்பர் தேர்ட்டி. ஸோ நான் இது வந்து என்னுடைய யூடியூப் சேனலை வந்து அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ நான் அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம வந்து பைல்ஸ்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சுச்சுவேஷனில் வந்து இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். So shuffle shuffle shuffle. Pile ஒன்னுக்கும் அவங்களுக்கான நபருக்கும் என்ன சுச்சுவேஷன் வந்து இப்போ கரண்ட்டாக போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அவங்க உங்ககிட்ட வந்து சொல்ல நினைக்கிற message, channeled message, channel message for pile number one. Okay, இங்கேருந்து நம்ம எடுப்போம். I am your forever and ever. I'm just tired.
I'm hiding my feelings. There is so much I want to say. You mean the world to me. Okay, அவங்க வந்து உங்களுக்கான சுச்சுவேஷன் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா வந்து சம்வேர் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயோ இல்லைன்னா வந்து எப்படி சொல்லணும்னா ரெண்டு பேருமே இமோஷன்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறீங்க. ரெண்டு பேருமே வந்து இதுதான்ப்பா அப்படிங்கிறது சொல்லாமல் இருக்கிறீங்க. ஏன்னா ஹனிமூன் ஃபேஸில் இருக்கிறீங்க ரெண்டு பேருமே. ஸோ ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்போது ஒரு ஸ்பார்க் வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கிறீங்க. இப்போ வந்து ரொம்ப நீங்கள் வந்து அவங்கள வந்து ரொம்ப அவங்க கூடயே இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட இருக்கிற மாதிரியோ இல்லை ஒரு லிவிங் டுகெதரில் கூட இருக்கிற மாதிரியோ இல்லாமல் நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே போகிறீங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. அப்பப்போ வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டே இருக்கும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே. அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போயிட்டே இருக்குது. ஒரு ஸ்பார்க்கு, ஒரு குட்டியாக ஒரு ஃப்ளர்ட்டாக பிஹேவ் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்குது. பட் என்ன அப்படின்னா வந்து அவங்க எப்படிங்கிறது வந்து அவங்க ஓப்பன் அப் சொல்லி இதுதான்ப்பா நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. லைக் அவங்கள பற்றி ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெக்ஸ்ட் இப்போ ஹனிமூன் ஃபேஸ்லேருந்து ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போகும்போது ஒரு சின்ன சின்ன ஒரு அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, இவங்க இப்படி தான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜோடைய பிகினிங்கில் இருக்கிறீங்க. அப்போ வந்து ஒரு சில சண்டைகளுமே வரும் ரெண்டு பேர்த்துக்குமே. ஏன்னா பெர்ஸ்பெக்ட் ஒருத்தவங்க ஒரு விதமாக வளர்ந்துருப்பாங்க, நம்ம ஒரு விதமாக வளர்ந்துருப்போம், அவங்க ஒரு விதமாக டீல் பண்ணியிருப்பாங்க. அது நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்க எடுக்கிற டெசிஷன், அந்த மாதிரி ஸோ மச் திங்ஸ் இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பற்றின உண்மை வந்து தெரிய வந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்க. இப்போது ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னே வச்சுக்கலாம். ஆனால் இன்னும் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணல, எதுவுமே வந்து சொல்லிக்கவே இல்லை, ஒரு லவ்வை சொல்லலை. ஓகே, அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ அவங்களுடைய சேனல் மெசேஜ் என்ன அப்படின்னா வந்து you mean the world to me, நீ தான் என் உலகம், நான் எல்லாமே வந்து ஹைட் பண்ணி வச்சிட்ருக்கிறேன், நான் நிறைய உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், பட் நான் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து இந்த ஒரு நபர் வந்து மேபி பாஸ்டில் வந்து நிறைய அடி வாங்கியிருக்கலாம், இல்லை வந்து ஒரு கிளாரிட்டியே இல்லை, இவங்களுக்கே வந்து ஒரு கிளாரிட்டி இருக்காது இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மேலே. ஸோ இவங்க வந்து ஒரு மாதிரி ஓகே, நம்ம கிளாரிட்டி இல்லாதப்போ நம்ம எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், ஒரு வேளை இவங்க வந்து ஸ்வீட்டாக பேசி என்னை ஏமாற்றிட்டாங்கன்னா அப்படி ஒரு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப அடி வாங்கினா ஒரு ஒரு வித பயம் வரும்ல, அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ உங்கள் சேனல் மெசேஜ் என்ன அப்படின்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறேன், எஃபர்ட்ஸ் போட்டுகிட்டு இருக்கிறேன். பட் எனக்குள்ள நான் எஃபர்ட்ஸ் போடுறேன், நான் என்ன மாற்றிக்கிறதுக்காக எஃபர்ட்ஸ் போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப பயந்துட்டு தான் இருக்கிறேன். உன்னை தூரத்துலேருந்து நான் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு உன் மேலே ஸ்பார்க் ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்குது, ஆனால் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு நானே வந்து கரெக்டாக இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு என்னை கரெக்ட் பண்ணிக்கணும்ல. எனக்கு வந்து ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, எல்லாருமே என்னை ஏமாற்றிட்டு விட்டுட்டு போயிடுவாங்களோன்னு எனக்கு தோணுது. நீயும் அந்த மாதிரி என்னை பண்ணிடக்கூடாது. நானும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்கேயாவது தப்பு பண்ணிடுவேனோ, இல்லை எனக்கு வந்து என்னை பற்றி புரியாமல் இருக்கா, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி புரியாமல் இருக்கான்னு தெரியல, எனக்கு கிளாரிட்டியாக இல்லை, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில். அதனால் நான் எனக்குன்னு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். நான் அதுக்காக நிறைய எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிறேன். இருந்தாலும் என்னால் வந்து நிறைய விஷயத்த வந்து உன்கிட்ட வந்து மறைச்சிக்கிட்டு உட்கார முடியல. நான் அப்பப்போ வந்து உனக்கு வந்து ஹிண்ட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். நான் பேசுகிற விதத்துலேயும் சரி, நீ நல்லா நோட்டீஸ் பண்ணி பாரு, நான் பேசுகிற விதம் உனக்கு எப்படி இருக்குன்னு பாரு. எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும், எனக்கு நீ பார்த்துக்கிட்ட மாதிரி என்னை யாருமே பார்த்தது கிடையாது. நீ என்ன, நான் வந்து உன்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேனா இல்லைனா வந்து கொஞ்சம் வந்து உன்கிட்ட பேசாமல் இருக்கேன் அப்படின்னா நினைக்காத. நான் எப்பயுமே உன்னை வந்து தூரத்துலேருந்து ரசிச்சுட்டே தான் இருப்பேன், எப்பயுமே உன்னை பார்த்துட்டு இருப்பேன். நம்ம ஒன்றா எடுத்த ஃபோட்டோஸு எல்லாமே நான் உட்காந்து ஸ்வைப் பண்ணி பார்த்துட்டே தான் இருப்பேன். நான் நான் வந்து என்றைக்குமே உன்னை விட்டு டிஸ்டன்ஸாக போக மாட்டேன். நீ தான் எனக்கு எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு பர்சன், என் ஃபார் எவரே நீ தான். ஸோ நான் உன்கிட்ட நிறையா சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் நிறைய மறைச்சி வச்சிட்ருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நானே வந்து உன்கிட்ட வந்து சொல்கிறேன் எல்லாமே. நான் சரியாகிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நான் ஓவர் திங்க் பண்ணுறேன், நான் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறேன், நான் சரியாக தூங்குறது கிடையாது, இதை பற்றிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு மைண்டுக்குள்ளே நிறையா ஓடிட்டே இருக்குது. என்னை விட்டு போயிட மாட்டேல்ல, கண்டிப்பாக என் கூடவே இருப்பல்ல, என் கூடவே இரு. ஏன்னா எனக்கு நீ கொடுத்த மாதிரி வேறு யாருமே எனக்கு கொடுத்தது கிடையாது அவ்வளோ இடம். ஸோ எனக்கு நானாக என்னால் இருக்க முடியுது, நான் நானாக இருக்கிறேன். நான் என்னை பற்றி தெரிஞ்சு முழுசாக வந்து தெரிஞ்சதுக்கப்புறமும் என்னை விட்டு போயிடாத, என்னை ஏற்றுக்குவோம். நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கிறேன். இதுதான் நான் சொல்ல வர்றது.
எனக்கு உன் உன்னை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்குது என்ன இருந்தாலுமே. ஸோ நீ தூங்கினதுக்கப்புறமோ இல்லை நான் நீ ஆஃப்லைன் போனதுக்கப்புறமோ நான் வந்து எப்படியாவது உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்ருப்பேன். எதுலையாவது ஒரு விதத்தில் உன்னை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா நீ அவ்வளோ பிடிக்கும் எனக்கு, நீனா எனக்கு அப்படி. So yeah, that's all for pile number one. Bye bye. Number two, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கும் உங்கள் நபருக்குமான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகே, இப்போது channelised message பார்க்கலாம். ஃபைன். இப்போது இந்த பாக்ஸ்லேருந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். I stare at your pictures. I crave for you. I'm just tired. I got lost in you. இன்னொரு ஒரு கார்டு அதுலேயே வந்திருந்தது. You are my everything. One more. I'm ready for a fresh start with you. Okay, fine. உங்களுக்கான சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு டேட் போகிறது, ஆன்லைன் டேட்டோ இல்லை ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு ரொம்ப ஒரு அழகான பீரியட்னே சொல்லலாம். நம்மளே வந்து எங்கேயாவது வெளியில் போக பிளான் பண்ணி செட்டப், பியூட்டிஃபுல் செட்டப்லாம் பார்த்து, அப் ஐ மீன் ரொம்ப பெரிய ரோசஸ் அந்த மாதிரி கிராண்ட் ஜெஸ்டர்ஸ் இல்லாமல் சின்னதாக ஒரு பக்கத்தில் ஒரு டீ கடைக்கு வாக் போனாலே வந்து ரொம்ப அழகான ஒரு நினைவுகளாக வந்து அந்த ஒரு நபர் கூட வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கும். ஸோ ரெண்டு பேருமே அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. Not only ஒரே ஒரு நபர் வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணி அப்படிலாம் கிடையாது, ரெண்டு பேருமே வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எதுவாக இருந்தாலுமே இவங்கக்கிட்ட போய் சொல்கிறது, லைக் ஹாப்பியாக இருக்கட்டும் சேடாக இருக்கட்டும் என்ன இருந்தாலும் இவங்கக்கிட்ட போய் சொல்கிறது.
ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட இல்லைப்பா நான் வந்து இவங்களுடைய மேல் வெர்ஷன், நீங்கள் வந்து இவங்களுடைய ஃபீமேல் வெர்ஷன், அந்த மாதிரி மாறி மாறி வந்து ஆப்போசிட் ஜெண்டர் மாதிரி நம்ம நான் இப்படி இருக்கிறேன், அவங்கள மாதிரி தான் இருப்பேன், இவங்க வந்து இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி தான் வந்து பிஹேவ் பண்ணுவாங்க, இப்படி தான் வந்து அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வந்து நீங்களுமே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ வந்து உங்களுக்குள்ளே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும் ரெண்டு பேருமே. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி சில நேரங்களில் இருக்கிறதா உணர்வீங்க. ஓகே, ஸோ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே அட்மயர் பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்டா இவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க, இவங்களை எப்படி மித்தவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்து நோட் பண்ணி வைப்பீங்க. இவங்களுக்கு யாராவது கமெண்ட் பண்ணுறாங்களா, இவங்க போஸ்ட்டுக்கு வந்து யாரெல்லாம் லைக் பண்ணுவாங்க, எத்தனை பொண்ணு லைக் பண்ணுது, எத்தனை பையன் லைக் பண்ணுறான், எத்தனை பையன் கமெண்ட் பண்ணுறான், எத்தனை பொண்ணு கமெண்ட் பண்ணுது, அந்த மாதிரி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு புள்ளி விவரங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுப்பீங்க. ரெண்டு பேருமே வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரே மாதிரி தான். ஸோ தூரத்துலேருந்தும் வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க ரெண்டு பேருமே. ஸோ இவங்க வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இந்த சேனல் மெசேஜ் பார்ப்போம். So I am ready for a fresh start with you. I am just tired. I got lost into you. I stare at your pictures. You are my everything. I crave for you. So somewhere வந்து ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் வந்து நடந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தும் ஒரு சின்ன ஒரு ஒரு கேப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த டவர் கார்ட்ஸ் பார்க்கும்போது ஒரு டோட்டலி வந்து இவங்க வேற ஒரு ஃபேஸில் வந்து இருக்கிறாங்க, ஏதோ ஒன்று வந்து ஒரு பிளாக்கேஜஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு இமோஷ்னல் டிஸ்டன்ஸ் வந்து இவ்வளோ பண்ணியுமே ஒரு கேப் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த கார்ட்ஸ் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கப்பட வேண்டியது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னன்னு சொல்லலாம், அவங்க டோன்லேயே சொல்கிறேன். நீ வந்து என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு வந்து உன் மேலே பாசம் இருக்குது, அக்கறை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் வந்து நான் வந்து உனக்கு ஈக்குவலாக கொடுக்குறேன்னா, நீ எனக்கு கொடுக்குற அளவுக்கு நான் உனக்கு கொடுக்குறேனா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. அதனால என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எவ் நான் வந்து உனக்கு எவ்வளோ என்னால் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். பட் உன் லெவலுக்கு என்னால் லவ்வோ இல்லை வந்து ஒரு கேரோ வந்து கொடுக்க முடியுமான்னு தெரில. சம்வேர் எனக்கு வந்து நான் ஏதோ கம்மிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் உன்கிட்ட வந்து இமோஷ்னல் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து நீ எல்லா விதத்துலையுமே பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, நான் எங்கேயோ வந்து உன்னை விட கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கே வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது.
நான் வந்து ஸ்லோவாக தான் வந்து லவ் பண்ணுற ஒரு நபர். எனக்கு உன் மேலே பாசம் இல்லாமலாம் இல்லை, பாசம்லாம் இருக்குது. எனக்குள்ளே நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது. நான் உன்கிட்டயே அதை நிறைய டைம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு லைஃபே வந்து திருப்பி போட்ட மாதிரி இருக்குது. என் லைஃப்பில் வந்து ஒரு மாதிரி ரிஃப்ரெஷிங்காக ரொம்ப என்னை சுற்றி உள்ளது எல்லாமே ஒரு விதமாக நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து நான் உன்கிட்ட வந்து நான் இப்படிலாம் வந்து அன்பாக பேசுகிறேன்னா, இல்லை நீ என்கிட்ட அன்பாக பேசுகிறனால நான் இதை வந்து ஒரு க ஒரு விதமாக நான் எடுத்துக்கிறேன்னா, நான் உன்னை வந்து ஹீல் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது என்ன உறவு முறை அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உன் மேலே லவ் இல்லாமல் எதுவும் பாசம் இல்லாமலாம் இல்லை, எனக்கு உன் மேலே பாசம் இருக்குது. நீ ஈக்குவலாக கொடுக்குறங்கிறதும் எனக்கு தெரியுது. நான் இப்போதைக்கு வந்து நீ கொடுக்குற லவ்வை வந்து வாங்கிக்கிறதுக்கு கூட வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் அதுக்கேற்ற மாதிரி உனக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். நான் உன்னை யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குது, எனக்கு தெரியாமலே கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. என்னை சுற்றி உள்ளது அப்படி இருக்கிறனால எனக்கு வந்து டைம் எடுத்துக்குதோ என்னமோ. இப்போதைக்கு எனக்கு வந்து டக்குன்னு வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. நான் இமோஷ்னலாக வந்து ஓப்பன் அப் ஆகலை டக்குன்னு. என்ன கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஓப்பன் அப் ஆகுவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். பட் நான் உன்னை வந்து தூரத்துலேருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நீ என்னை பிளாக் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலுமே சரி, நான் உன்னை வந்து எப்படி இருந்தாலும் வந்து பார்த்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா நான் வந்து உன்னை அவ்வளோ வந்து ரசிக்கிறேன். நான் எனக்கு உன் கூட இருக்கிற எல்லா மூமெண்ட்டுமே ரொம்ப ஸ்பெஷல். நீ எனக்காக வந்து நிறையா பண்ணுவ, பண்ணியிருக்க. எனக்காக நீ வந்து பண்ணக்கூடிய ஒரு நபர். உன்னை உன்னை மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க, பார்த்துக்கவும் மாட்டாங்க. அதுக்காக நான் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி நீ நினைக்காத. நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து புதுசாக ஆரம்பிக்கலான்னு தான் நான் சொல்கிறேன். அப்போது நான் எப்படியோ இருந்துட்டேன், இப்போது நான் வந்து வேறு மாதிரி எனக்கு புரியுது எல்லாமே. ஸோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். புதுசாக ஆரம்பிக்கலாமா நம்ம? ஓகே, இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஆக்சுவலி வந்து நீங்களும் அப்ரோச் பண்ணியிருக்கலாம். அப்போ வந்து அவங்க இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். ஏதோ ஒரு கேப் வந்து உங்களுக்குள்ளே வந்து விழுந்திருக்கும். இப்போ தான் அவங்களுக்கு வந்து ரியலைஸ் ஆகுது உங்கள் லவ் என்ன எல்லாமே. ஏன்னா அவங்க வந்து என்னென்னா வேறு மாதிரி யோசிச்சிருப்பாங்க, நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சிருக்கலாம். எல்லாம் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி யோசிக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே உள்ளுக்குள்ளே சம்வேர் ஒரு பாயிண்டில் வந்து ஒரு டீவியேஷன் வந்து இருந்திருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து லவ் என்னமோ லவ் அண்ட் கேர் என்னமோ நீங்கள் வந்து சேமாக அமௌண்ட்டுக்கு தான் காமிக்கிறீங்க. ஒரு வகையில் அவங்களுக்கு ஏதோ நம்ம வந்து குறைஞ்சி லவ் பண்ணுறோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சம்வேர் அவங்க ரெடியாக இல்லை முன்னாடி. பட் இப்போது வந்து என்னென்னா, நான் வந்து தூரத்துலேருந்து வாட்ச் பண்ணுறேன், எனக்கு வந்து ஃப்ரெஷ் ஸ்டார்ட் வேணும். எனக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இமோஷ்னல் ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ராமாவே நடந்திருக்கு, ட்ராமாவே அவங்களுக்குள்ள வந்து நடந்திருக்கு. இப்போ தான் வந்து அவங்க கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பழசெல்லாம் மறந்துடு, நான் வந்து நீ அப்ரோச் பண்ணும்போது நான் அதை தடுத்திருக்கேன், தடுத்து நின்றுட்டு இருந்திருக்கேன், ஏதோ நான் வந்து டிஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணிட்டேன், நான் தான் வந்து ஆக்சுவலி நிறைய விஷயத்தில் தப்பாக பண்ணிட்டேன், இப்போ தான் எனக்கு புரியுது, நான் நம்ம ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு மாதிரி கேரிங்கான ஒரு ஆளாக தான் பார்க்குறாங்க. ஸோ லவ்வெல்லாம் அவங்க மே அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே இருக்குது. சூன் they will approach, உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அவங்க. So that's all for pile number two. Bye. Number three. So first வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களுக்கும் அவங்களுக்குமான ஒரு சுச்சுவேஷனை தான் பார்க்க போகிறோம். இப்போ அவங்களுடைய சேனல்டு மெசேஜை பார்ப்போம். சேனல்டு மெசேஜ் நான் நினச்ச மாதிரியே வந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டே இந்த எனர்ஜி ப்ரிடிக்ட் பண்ணேன், அதே மாதிரி வந்திருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்திருக்கு. ஓகே, சேனல் மெசேஜ் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு இதில் பார்ப்போம். There is so much I want to say. Okay. You mean the world to me. <clears throat> I'm ready for a fresh start.
I just see you as my friend. There is someone else. Okay, fine. இது உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து எப்படின்னா, கம்ப்ளீட்லி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாதிரி அவங்க ரெண்டு பேருமே வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, பேசிகிட்டு இருந்திருப்பீங்க, ரொம்ப ஜாலியாக போயிட்டே இருந்திருக்கும். அது ஒரு பாயிண்டில் வந்து ஒரு அடிக்ஷனாகவே மாறி இருக்கும். காலையில் எழுந்தால் இவங்க மெசேஜ் தான்ப்பா, நான் நைட்டு தூங்கினா ஒரு குட் நைட் மெசேஜ் இல்லாமல் நான் தூங்க மாட்டேன்ப்பா, அந்த மாதிரி வந்து இவங்களுடைய மெசேஜ் வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது வந்து ரொம்ப நமக்கே வந்து ஒரு மாதிரி இவங்க இல்லைன்னா நம்ம இப்போ அவங்க குட் மார்னிங் போடலன்னா அந்த நாளே போ போகாது, அந்த மாதிரி வந்து அந்த டே வந்து அப்படி மாறிடும். ஸோ அப்படி வந்து உங்கள் ரெண்டு பேர் சுச்சுவேஷனுமே வந்து இருந்திருக்கும். திடீர்னு வந்து இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா வந்து இவங்க அந்த ஒரு பாம்பு வேலை பார்த்துருவாங்க. எப்படின்னா, நான் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்டன்ஸ், இல்லை நீ நம்ம வந்து ஒரு மாதிரி எப்பயும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ஏன் நொய்யு நொய்யுன்னு பண்ணுற அப்படிங்கிறத சொல்லாமல், மேபி அந்த வேர்டே கூட சொல்லியிருக்கலாம், இல்லை சொல்லாமல் வந்து சொல்லியிருக்கலாம். கேட்டால் வந்து நான் எனக்குன்னு ஒரு டைம் எடுத்துக்கிறேன், நான் வந்து பார்க்கணும், நான் அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வேலைகளை வந்து பார்த்துட்ருப்பாங்க. பாம்பு வேலைகளெல்லாம் வந்து இவங்க பார்த்துட்ருப்பாங்க. பேசிக்கலி இது எப்படின்னா வந்து ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்மிக் ரிலேஷன்ஷிப்னா எப்படின்னா, இங்கேயும் நம்ம வந்து செயின் பண்ணி பார்த்துருக்கோம், இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா செயினாக தான் இருக்குது, இங்கேயும் டை பண்ணி இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா நம்மளை வந்து லூப் ஹோல்ஸில் வந்து விளையாட வைப்பாங்க. நம்ம வந்து அந்த லெசனை லேர்ன் பண்ணுற வரைக்கும், நம்ம அந்த பாடம் கற்றுக்கிற வரைக்கும் அங்கே திரும்ப திரும்ப அந்த சைக்கிள்குள்ளே நம்ம போயிட்டே தான் இருப்போம். ஸோ இது வந்து ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பு. ஏன்னா திரும்ப திரும்ப அந்த சைனை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். இவங்களுக்கு வந்து என்ன ஒரு சேனல் மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து உன்னை பார்த்ததுமே புதுசாக வந்து உருவாகி வர மாதிரி இருந்தது. எனக்கு என்னமோ புத் நான் வந்து திரும்ப ஒரு பிறப்பெடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுச்சு. உன் கூட இருந்த நாள் எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நான் உடைஞ்சு போய் இருந்தேன். நீ வந்து என்னுடைய மனசை வந்து ஒட்ட வச்சு என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தின. நீ நிஜமாவே ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் தான். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. உன் கூட இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, இப்போ வந்து எனக்கு ரொம்ப அடிக்டடாக இருக்குது. நான் வந்து உன் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது. என் லைஃப்பில் நான் வந்து ஸ்டக் ஆகி ஒரே பிளேஸில் நிற்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இதை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு தோணுது.
நான் எவ்வளோ உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சாலுமே எனக்கு வந்து ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்குது. எனக்கு இந்த இது வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்டக்காகி இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து ஒரு சேஞ்சை வந்து தேடிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த வல்லவன் மூவி கீதாவோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கேரக்டரில் மணிகண்டன், அந்த மூவி லவர் மூவி மணிகண்டன் மாதிரி எனக்கு வந்து ஏதோ கண்ட்ரோல்டாக இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பே. எனக்கு பிடிக்கலை, நல்லா இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஒன்று ஒன்றும் உன்கிட்ட வந்து மறைக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் என்னை வந்து ஃப்ரீயாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னால் இருக்கவே முடியல. நீ வந்து என்னை வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்பில் வந்து வச்சுட்டு இருக்கிற, எனக்கு முடியல முடியல, நான் ஸ்டக்காகி இருக்கிறேன். திரும்ப திரும்ப இந்த வேர்ட் தான் வருது. எனக்கு நான் ஸ்டக்காகி இருக்கிறேன், நீ என்னை வந்து செயின்குள்ளே வச்சு வச்சிருக்கிற. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்தது, இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அண்ட் இவங்களை வந்து கன்சோல் பண்ணுறதுக்கு வேறு ஒரு there is someone else also. ஏன் அப்படின்னா வந்து இவங்க கிட்ட வந்து யாராவது வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, இல்லைப்பா இது வந்து இப்படி கிடையாது, பின்னாடி இருந்து அட்வைஸ் கொடுக்குறேங்கிற பேரில் என்னமோ வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து அந்த சீட்டை வந்து ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. So there is a third party. அவங்க வந்து இந்த ஒரு நபர் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கே வந்து ஒரு தயார் நிலையில் இல்லை. ஏன்னா அவங்க வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப்லேருந்தோ இல்லை எதுனாலுமே ஹீல் ஆகி வரவே இல்லை. இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து இன்னொருத்தவங்க வந்து அந்த சீட்டை வந்து பிடிக்கிறதுக்கு அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. சரி நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லு, ஃப்ரெண்டாக இருந்து பாரு அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று அட்வைஸ் கொடுத்து நான்சென்ஸ் மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் உங்கள் மேலே ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. You mean the world to me, there is so much I want to say. எங்கேயோ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ஒரு மாற்று இது கிடைக்கும்னு நான் நம்புவேன். ஆனால் எனக்கு கிடைக்கிற மாதிரியும் தெரியல. நான் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறேன், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து மாறும் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன், இருந்தாலும் மாறவே மாட்டுது. என் சைட்லேருந்து நான் என்ன பண்ணணும்னு தெரியல எனக்கு அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க தான் அவங்களும். பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தவங்க கெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன எஃபர்ட்ஸ் போடணும் அப்படின்னு வந்தாலுமே அவங்க வந்து தடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் சொல்லிட்டு. இல்லை இவங்க ஓன் மனசே வந்து இவங்களுக்கு காரணமாக இருக்கலாம், நம்ம ஏன் இவ்வளோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. So this is a karmic relationship. இது வந்து உங்களுக்கு லெசன்ஸை தான் கொடுக்க போகுது. ஸோ இது எடுத்துக்கிறதும் எடுக்காததும் உங்கள் சாய்ஸ் தான். எண்ட் ஆஃப் the டே நீங்கள் பாருங்கள்.
பட் ரெண்டு பேருமே வந்து ஒரு மாதிரி ஸ்டக் ஆகி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். யாருமே வந்து நான் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. யாருக்குமே ஹாப்பினஸ் இல்லை அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து தேவையும் இல்லை. ஏன்னா இங்கே இன்னொரு ஸ்னேக்கும் பார்க்குறேன். ஸோ there someone ஒரு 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 பாம்பு மாதிரி ஒருத்தங்க புகுந்து ஏதோ ஒன்று வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு சகுனி வேஷம் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கூடவே இருந்து குழி பறிக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறாங்க உங்களை பற்றி தெரிஞ்சே. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. So that's all for pile number three. Bye.